ராத்திரி படுத்து ரொம்ப நேரமாகியும் தூக்கம் மட்டும் வரதே இல்லையா? மனசுக்குள்ள ஆயிரம் யோசனைகள் ஓடி புரண்டு புரண்டு படுத்து தூக்கத்தை தொலைச்சிடுறீங்களா? நீங்க மட்டும் தனியா இல்ல, நம்மள பலரும் இதே பிரச்சனையில தான் தினமும் தவிச்சிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு ஒரு சிம்பிளான தீர்வு நம்ம கிச்சன்லயே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, படுக்கைக்கு போனதும் நம்ம மனசுல வர்ற மொத கேள்வி இதுதான். ஏன் எனக்கு மட்டும் தூக்கம் வர மாட்டேங்குது? இது ஒரு கேள்வி மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில இது நம்மள பலருக்கு ஒரு தினசரி போராட்டம்.
இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஓவர் திங்கிங், மன அழுத்தம், அப்புறம் ஒரு செகண்ட் கூட ரெஸ்ட் எடுக்காம ஓடிட்டே இருக்கிற நம்ம மூளை. ஆஃபீஸ் டென்ஷன், வீட்டு பிரச்சனை, இதுக்கு நடுவுல ராத்திரி வரைக்கும் போனை நோண்டுறது, இதெல்லாம் சேர்ந்து நம்ம உடம்புல தூக்கத்தை வரவழைக்கிற மெலட்டோனின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு, அதை சுரக்க விடாம தடுத்துருது. அதனால தான் உடம்பு டயர்டா இருந்தாலும் மனசு மட்டும் முழிச்சிட்டே இருக்கு.
தூக்கம் வரலையா? உடனே நம்ம மனசு போற இடம் தூக்க மாத்திரைகள் தான். அது ஒரு ஈஸியான வழியா தெரியலாம். ஆனா அது உண்மையிலே ஒரு தீர்வா, இல்ல நம்மளே போய் மாட்டிக்கிற ஒரு பெரிய பொறியா?
பாருங்க, தூக்க மாத்திரைங்கிறது ஒரு தற்காலிகமான அமைதி மாதிரி தான். ஆனா அதுக்கு அடிமையாகிட்டா அது இல்லாம தூங்குறதே கிட்டத்தட்ட முடியாத காரியமாகிடும். நம்ம உடம்போட இயற்கையான தூக்க சுழற்சியையே அது மொத்தமா கெடுத்துடும். அதனால இது ஒரு நிரந்தர தீர்வு கிடையவே கிடையாது. இது ஒரு சுழற்சி, அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம்.
அப்போ மாத்திரையும் வேணானா வேற என்னதான் வழி? ஒருவேளை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின நம்ம கிச்சன்ல இருக்கிற ஒரு சின்ன மசாலா பொருள்ல இதுக்கு தீர்வு இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆச்சரியமா இருக்கா? வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, இது ஒரு நிஜ சம்பவம். 55 வயசான ஒருத்தர் கிட்டத்தட்ட 2 வருஷமா தூக்கம் மாத்திரை இல்லாம ஒரு ராத்திரி கூட நிம்மதியா தூங்கல. ஆனா நம்ம வீட்ல இருக்கிற ஒரு சாதாரண மசாலாவால வெறும் 5 நாள்ல எந்த மாத்திரையும் இல்லாம ஆழ்ந்து தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. இது ஏதோ கட்டுக்கதையில, நிஜம்.
அந்த மேஜிக் மசாலா வேற எதுவும் இல்ல, நம்ம பிரியாணிக்கு நல்ல வாசனைய குடுக்கற ஜாதிக்காய் தான். நம்ம சமையலுக்கு மட்டும் இல்லாம நம்ம பாரம்பரிய மருத்துவமான ஆயுர்வேதத்துல இத ஜாதிபலான்னு சொல்றாங்க. தூக்கமின்மைக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை மருந்து. பிரியாணி மசாலா எப்படிங்க தூக்கத்தை வர வைக்கும்னு யோசிக்கிறீங்களா? இதுக்கு பின்னாடி ஒரு சிம்பிளான அறிவியல் இருக்கு. வாங்க, இந்த ஜாதிக்காய் நம்ம மூளைக்குள்ள போய் என்ன பண்ணுதுன்னு சுருக்கமா புரிஞ்சுக்கலாம்.
இது ரொம்ப சிம்பிளான ஒரு செயின் ரியாக்ஷன் தான். ஜாதிக்காயில மைரிஸ்டிசின் அப்படின்னு ஒரு வேதிப்பொருள் இருக்கு. அது முதல்ல நம்ம மூளைய அமைதிப்படுத்துது. மூளை ரிலாக்ஸ் ஆனதும் சந்தோஷ ஹார்மோன்னு சொல்ற செரட்டோனின் சுரக்க ஆரம்பிக்குது. கடைசியா அந்த செரட்டோனின் தூக்க ஹார்மோனான மெலட்டோனின் உற்பத்தி செய்ய உதவுது. பாத்தீங்களா, எல்லாம் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆயிருக்கு.
இது வெறும் வாய் வார்த்தை மட்டும் இல்ல, இத அறிவியல் பூர்வமா நிரூபிக்க ஒரு சிறிய அளவிலான ஆய்வும் செஞ்சு பார்த்திருக்காங்க.
இப்போ இந்த ரிசல்ட்ட பாருங்க, எவ்ளோ பெரிய வித்தியாசம். ஜாதிக்காய் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் 3.5 மணி நேரம் தூங்குனவங்க அதை எடுத்துக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சராசரியா 7 மணி நேரம் வரைக்கும் தூங்கியிருக்காங்க. அதாவது தூங்குற நேரம் கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. இது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான விஷயம்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அவங்களுக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கம் வந்தது மட்டும் இல்ல, எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படல. அதை விட ஆச்சரியம் என்னன்னா, அவங்க ஜாதிக்காய் சாப்பிடுறத நிறுத்தினதுக்கு அப்புறமும் கூட பல வாரங்களுக்கு அந்த நிம்மதியான தூக்கம் தொடர்ந்துச்சு. இதுதான் இயற்கையோட சக்தி.
சரி, இதோட பலன்கள் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இதை எப்படி, எவ்வளவு, எப்போ சாப்பிடணும்? வாங்க விளக்கமா பார்க்கலாம்.
செய்முறை ரொம்பவே சிம்பிள். ஒரு கிளாஸ் பாலை லேசா சூடு பண்ணுங்க, கொதிக்க வைக்க வேண்டாம். அதுல ஒரே ஒரு சிட்டிகை, நான் திரும்பவும் சொல்றேன், ஒரே ஒரு சிட்டிகை ஜாதிக்காய் பொடி மட்டும் சேருங்க. இத நீங்க தூங்க போறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மெதுவா ரசிச்சு குடிங்க. உங்களுக்கு இனிப்பு சுவை வேணும்னா கொஞ்சமா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஆனா ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு. இத குடிச்சதுக்கு அப்புறம் ஃபோன், டிவி, லேப்டாப்னு எதையும் பார்க்கவே கூடாது. ஏன்னா ஜாதிக்காய் உங்க மூளைய தூங்க வைக்கும். ஆனா ஸ்கிரீன்ல இருந்து வர்ற நீல ஒளி உங்க மூளைய முழிக்க வைக்கும். யாரு ஜெயிக்கணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த முழு விளக்கத்தோட மிக மிக முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இத ரொம்ப கவனமா கேளுங்க, ஏன்னா பாதுகாப்பு தான் எல்லாத்துக்கும் மேல. முதல் மற்றும் முக்கியமான விதி அளவு. ஒரு சிட்டிகைக்கு மேல ஒரு துளி கூட எடுக்கக்கூடாது. அதிகமா எடுத்துக்கிட்டா அதுவே தலை சுற்றல், குமட்டல்னு பெரிய பிரச்சனையாகிடும். ரெண்டாவது, கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் சின்ன குழந்தைங்க இத கண்டிப்பா தவிர்க்கணும். மூணாவது, உங்களுக்கு கல்லீரல் அல்லது சிறுநீரகத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா டாக்டரோட ஆலோசனை இல்லாம இத முயற்சி பண்ணாதீங்க. கடைசியா, நீங்க ஏற்கனவே மன அழுத்தத்துக்கோ தூக்கத்துக்கோ வேற மாத்திரை எடுத்துக்கிட்டு இருந்தா இத அறவே தொடக்கூடாது. இந்த விதிகள் ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்ப பாருங்க, ஒரு நிம்மதியான தூக்கத்துக்கான தீர்வு ஏதோ பெரிய மருந்து கடையில இல்ல, நம்ம வீட்டு கிச்சன்ல அந்த மளிகை டப்பாக்குள்ளேயே இருந்திருக்கு. ஆனா இயற்கையா கிடைக்குதுங்கிறதுக்காக எப்படி வேணாலும் பயன்படுத்தக்கூடாது. சரியான அளவு, சரியான முறை, முழுமையான பாதுகாப்பு, இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த எளிய வழிய முயற்சி செஞ்சு பாருங்க. உங்களுக்கும் ஒரு நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கலாம்.